உதவும் மனப்பான்மையுடன் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களே, கும்பத்தில் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணம் நல்ல சிந்தனையாக இருக்கக்கூடியவர்கள் தான் கும்பராசி. இலகிய மனம் படைத்தவர்கள். இதனால் மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களை ஏமாற்றணுன்ற எண்ணம் இயல்பாகவே இருக்கும். கும்பராசியை பார்த்தாலே ஏமாற்றணும்னு எண்ணம் நிறைய பேருக்கு தோன்றதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க எல்லோரிடமும் இயல்பாக பழகக்கூடியவர்கள். கொஞ்சம் எளிமையாகவும் இருப்பாங்க. அனுபவத்தை வந்து எந்தவித அனுபவத்தையும் இவங்க வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அவ்வளோ அனுபவசாலிகளாக இருந்தாலும் அமைதியாக இருப்பாங்க. மற்றவங்க இவங்களை புரிஞ்சிக்கவே முடியாத இடத்துல தான் இருப்பாங்க. அதனால தான் இவங்க பல இடங்களில் பல பேர் ஏமாற்றிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் கும்பராசிக்கு இயல்பாக இது நாள் வரைக்கும் நடந்துட்டுருக்குங்க. ஏமாற்றத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பூரண கும்பத்தை போல் உங்கள் வாழ்க்கை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க. என்னால் முடிந்த சிறு உதவியாக இருந்தாலும் செய்யறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கும்பராசி. உதவி எல்லாருக்கும் உதவி செஞ்சிட்டே இருப்பாங்க. அது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி. நிறைய பிரச்சனை, நிறைய கஷ்டம், நிறைய எல்லாத்தையும் சந்திச்சிருந்தாலும் சில நேரங்களில் அவங்களால இவங்க வந்து போனால் போது போ அப்படிங்கிற மன்னிக்கும் தன்மையோடையே இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் கும்பராசி. ஒரு தெய்வத்தை போல செயல்படக்கூடியவர்கள். தெய்வத்தை போலவும் பூமாதேவி போலவும் பொறுத்து கொள்ளக்கூடிய அமைதியானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருந்தாலும் அந்த மனசு வந்து மன்னிக்கும். கும்பராசிக்காரர்களுடைய மனசு மன்னிக்கும். இதுதாங்க உங்களுக்கு பலமாகவும் இருக்குது, பலவீனமாகவும் இருக்குது. எந்த இடத்துல மன்னிக்கணுமோ அந்த இடத்துல தான் மன்னிக்கணும். எல்லா தப்புக்கும் சரிப்போ சரிப்போன்னு மன்னிச்சு விடுறதுனால தான் அவங்க திருப்பி திருப்பி உங்ககிட்ட மீண்டும் மீண்டும் பிரச்சனையை கொடுப்பாங்க. மீண்டும் மீண்டும் தவறான சில வழிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்கும் பொழுது உங்களை கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள், உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடியவர்களிடம் நீங்கள் அமைதியாகவே போயிடுங்கன்ற நான். திருப்பி எதிர்த்து பேசவே வேணாம். பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அந்த இடத்துல பேசாமல் மட்டும் இருந்து பாருங்கள், அதுதாங்க அவங்களுக்கு பெரிய வழிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, இல்லை உங்களை தேவையில்லாத சில விஷயங்களை சொல்லி அவமானப்படுத்துவாங்க. அதையெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, காது கொடுத்து கேட்கக்கூடாது. அப்படியே அந்த இடத்தில் உங்களுடைய பொறுமையை நிலைநாட்டி பாருங்க, உங்களது வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். அந்த இடத்தில் உயர்ந்தவர்களாக நீங்கள் தான் மாறுவீங்க. இது நாள் வரைக்கும் கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா கை கேட்டினது வாய் கெட்டாமல் படாத பாடுபட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு கைக்கு கிடைத்ததும் வாய்க்கும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. வக்கரம் முடியுது. ஃபஸ்ட்டு சனி பகவான் உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறார். இனி வரக்கூடிய காலங்களில் வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது பல மாறுபாடுகள் உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும்.
மாற்றம் தெரியும். சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு பெரிய மாற்றமாகவே தெரியும். என்ன இப்படியெல்லாம் நமக்கு நடக்குமா, நல்லதே நடக்காதுன்னு நினச்சோமே, நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு சின்ன சின்ன நன்மைகள் ஏற்படுதேங்கிற எண்ணங்களே உங்களுக்கு தோன்றக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்களுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல காலமே இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு கூட உங்களுக்கான நல்ல காலங்கள் ஏற்படக்கூடிய காலம் வருது, காலம் வருது. அதுதான் உண்மை. உங்களுக்கும் காலம் வரும். வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக வரும். ஏன்னா எல்லாரையும் வாழ வைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கான நல்ல ஒரு வாழ்க்கை அமையக்கூடியதாக இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னாலே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக அமையுது. பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடியதாக இருக்கும். உங்களையே பிரச்சனையாக நினச்சவங்க கூட இப்போ உங்கள் கூட சமாதானமாக போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்களை பிரச்சனை படிச்சிருப்பாங்க. பிரச்சனையில் உங்களை எப்பயுமே உங்களை தகாத வார்த்தைகளால் கூட பேசினவங்க கூட இப்போ அவங்க அனுசரித்து போவாங்க. இல்லை அந்த இடத்துல அமைதியாக போயிடுவாங்க. ஏன்னா உங்களோட அமைதி அவங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. காலத்தோடு இணைந்து செயல்படக்கூடியவர்களாக உங்களுக்கு சனி பகவான் மாற்றி அமைச்சு கொடுக்குறாருங்க. அப்போ கால தத்துவம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. காலத்தோடு இணைந்து அனைத்து நன்மைகளையும் பெறக்கூடியவர்களாக மாறுறீங்க. கும்பராசிக்கு அப்படி ஒரு மாற்றம் வருது. இது உங்களுக்கு உடனே புரியாது. இப்போ நான் சொல்கிறத கேட்டால் கூட எனக்கு எங்கெங்க நல்லது நடக்குது அப்படி தான் உங்களுக்கு தோணும். ஆனால் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. படிப்படியாக மாறும். அதை மாறும் பொழுது ஏன்னா பிரச்சனைகள் பலவாறு உங்களுக்கு வந்துருச்சு, பல மடங்கு ஜாஸ்தி பல விதத்தில் வந்திருக்கிறதுனால ஒரு நன்மை நடந்தாலும் அது உடனடியாக உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகளே கம்மியாக தான் இருக்கும். அதை உணர்றதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கும், காலம் எடுத்துக்கும். அப்போ அந்த உணரக்கூடிய தருணம் வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் கிடைக்கக்கூடியதாக மாறுதுங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகள் எல்லாமே தவறி போயிடுச்சு. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு இருந்த காலத்தில் அந்த மாதிரி சனி பகவான் உங்களுக்கு இருந்ததுனால வாய்ப்புகள் எல்லாம் தவறி போயிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல மடங்கு மாற்றம் வர்றதுக்கு எப்படி ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய தருணமாக இருக்கும். அது எப்படிங்க ஒரு வாட்டி தவற விட்ட வாய்ப்பு எனக்கு மறுபடி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வாய்ப்புக்காக நீங்கள், ஏன்னா அதை நோக்கி தான் நீங்களும் இன்னைய வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு அது கிடைச்சிருக்கலாம், நமக்கு அது கிடைச்சிருக்கலாம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த நினைப்பு உங்களுக்கு நினைவாகக்கூடிய தருணமாக இருக்குது. நனைவாயிடும், நினச்சது நடக்கக்கூடியதாக மாறக்கூடிய அமைப்பாக இந்த காலம் உங்களுக்கு தருதுங்க. உங்களுடைய நல்ல மனதிற்கு இது கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது.
இடைஞ்சலாக இருந்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகிடுவாங்க. தொழில் சார்ந்தவர்களுக்கு தொழில் வ நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட போகுது. திருமண யோகமும் உண்டாகுதுங்க. திருமணம் நடைபெறக்கூடிய தருணமாகவும் இருக்குது. வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் கிடைக்கும். ஏற்கனவே திருமணமாகி நான் வந்து விவாகரத்து ஆயிடுச்சுங்க, எனக்கு திருமணம் நடக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய கும்பராசிக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மறு விவாகம் நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. நல்ல ஒரு வாழ்வாதாரம், வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் இருக்குது. அதே போல் கும்பராசிக்கு திருமணம்லாம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு விவாகம்லாம் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கிறேன்றவங்களுக்கு வீட்டில் எப்படியோ ஒரு விதத்தில் திருமண யோகம் உண்டாகக்கூடியதாக சனி பகவான் கொடுக்குறாருங்க. சனி பகவான் உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு எல்லாமே படிப்பினையாக மாறக்கூடிய தருணமாக இருக்குது. ஏற்கனவே நிறைய பாடம்லாம் கற்றுக் கொடுத்துட்டாருங்க சனி பகவான். மறுபடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த படிப்பை எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணத்தை சனி பகவான் அமைச்சுக்கு தராரு. அப்போ நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும், நல்ல காலங்கள் வரும். அதை சரியாக உங்களுக்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பும் ஏற்படும். இதை தான் சனி பகவான் இப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தருணமாக அமையுது. ஏன்னா சனி பகவான் உங்களை எவ்வளவோ சோதனை பண்ணும் பொழுதெல்லாம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்த கடவுளே, எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே, என்னால் குடும்பத்தை விட்டும் போக முடியல, குடும்பத்துக்காக கஷ்டப்பட சூழ்நிலை ஏற்படுத்திட்டு, ஆனால் இதில் எனக்கு ஒரு விடிவு இல்லையே நீ வருத்தப்பட்ட உங்களுக்கெல்லாம் இப்பொழுது மாற்றம் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த வாழ்க்கையே எனக்கு கஷ்டம் நரகம்னு நினச்சவங்களுக்கு கூட இதனால் வரையிலும் பட்ட பாட்டுக்கு இப் இப்போதாங்க தெரியும் நம்ம இதற்காகத்தான் இவ்வளவு பாடுபட்டிருக்கோன்ட்டு. அந்த அளவிற்கு உங்களுக்கு மாற்றம் பெறக்கூடிய தருணத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பது ஒரு சிறப்புங்க. ஏன்னா சனி பகவான் தான் உங்கள் ராசிநாதன். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தெளிவான வழிவகை ஏற்படுத்திட்டாலே மற்ற கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுத்துரும். சாஸ்திரத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தப்பாகாதுங்க. சாஸ்திரத்தின்படி பார்த்தா நீங்கள் பண்ண புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல அமைப்பாக வருதுங்க. நீங்கள் நினைத்தது எல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தருணமாக இந்த கால நேரம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குது. கும்பராசி இது நாள் வரையிலும் கஷ்டத்தையே பார்த்ததுனால ஒரு நன்மை நடைபெறும் பொழுது கூட அது உங்களுக்கு நன்மையாக தெரியாமல் இருந்தாலும் அதில் ஒரு பலன் வரும் பொழுது ஒரு மாற்றம் இருக்கும். திருப்பி திருப்பி ஒரு நல்லது நடந்துக்கிட்டே இருக்குதுன்னா ஓ நமக்கு சரியான நேரம் வந்துருச்சுன்ற புரிதல் அப்பொழுது ஏற்படும். அதனால் தைரியமாக இருங்க. மன உளைச்சலுக்கெல்லாம் ஆளாகாதீங்க. ஏற்கனவே நிறைய மன உளைச்சலில் தாங்க இருக்கேன், இப்போ என்னங்க புதுசாக வரப்போகுதுன்னு நினைக்காதீங்க. திருப்பி திருப்பி ஒரு பிரச்சனை இருந்ததுனால அப்படி ஒரு மன உளைச்சல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் படிப்படியாக மாறும். மனசுக்கு ஒரு நிறைவான சந்தோஷமான காலங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும்.
ஒன்றுமே இல்லைங்க, பசுமாட்டுக்கு நிறைய வந்து உணவு கொடுங்க. எந்த உணவாக இருந்தாலும் சரி, பசுமாட்டுக்கு பிடித்த உணவுகளை கொடுங்க. அகத்திக்கீரையாக இருக்கலாம், வாழைப்பழமாக இருக்கலாம், அரிசியாக இருக்கலாம். ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி புல்லு கூட எடுத்துகிட்டு போய் கொடுங்க. அதில் ஒரு மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு தெரியுங்க. கும்பராசிக்காரர்கள் பண்ண எல்லா கஷ்டமே வந்து படாத பாடுபட்ட கஷ்டங்கள் எல்லாம் தன்னால் விலகிடும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா காகத்திற்கு உணவு வையுங்க. ரொம்ப பெருசாலாம் நீங்கள் அதுக்காக ரொம்ப எதை கஷ்டப்பட்டு செய்யணும்லாம் இல்லை. வீட்டில் என்ன செய்கிறீங்களோ அதை எடுத்துகிட்டு போய் வைங்க. உங்களுக்கு மாற்றம் நிறைய இருக்குது. துர்க்கை வழிபாடு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக அமையுதுங்க. அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு துர்க்கையை மட்டும் கெட்டியமாக பிடிங்க. துர்க்கை உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் துளசி மாலை எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாளுக்கு சாத்திட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அப்படி கிடைக்குது அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு சொல்லாதீங்க. நான் துளசி மாலை எடுத்துகிட்டு போய் பெருமாளுக்கு போட்டேன், எனக்கு ஒரு நல்லது நடந்துருச்சுன்னு நீங்கள் எதையும் வெளியே காமிச்சிக்க கூடாது. வெளியே எதுவும் சொல்லிக்காமல் இருக்கும் பொழுதுதான் பலன் கிடைக்கும். வேற யார் மூலமாவது அவங்களுக்கு போயிடும். அந்த நியூஸை நீங்கள் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீ போய் ஒரு துளசி மாலை போடுன்னு அவங்களுக்கு நீங்கள் சொல்லாதீங்க. அவங்களுக்கு எப்படியோ இறைவன் சொல்லிக்குவார். அதனால் ஒரு சில விஷயங்களை நீங்கள் ரகசியமாக செய்து அதன் பலனை முழுமையாக அனுபவிங்க. கும்பராசிக்கு நான் பல பதிவுகளில் சொல்கிற ஒரே விஷயம் அதுதாங்க. ஒரு விளக்கு வந்து நெய் தீபம் ஏற்றிருப்பீங்க சனிக்கிழமையில் பெருமாளுக்கு, அதனால் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அதை வெளியே சொல்லாதீங்க. அதே போல் சனி பகவானுக்கு சனிக்கிழமையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அதனால் ஒரு மன கஷ்டம்லாம் தீர்ந்துருக்கலாம். அதையும் வெளியே சொல்லாதீங்க. நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மௌனமும் அமைதியும் கடைபிடிக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு பலனாக மாறும். உங்களுடைய பலன் வந்து வெளியே சொல்லும் பொழுது அது பலிக்காமல் போயிடும். அதனால் அதெல்லாம் வெளியே சொல்லாதீங்க. நீங்கள் பாட்டு போயிட்டு இறைவனை நேசிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். மனக்குழப்பத்திற்கெல்லாம் முடிவு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. புரிந்து செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய தருணம் தான். பிரச்சனை படிப்படியாக குறையும். இப்போ வந்து ஓரளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுப்பதற்கே இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்குது. உடனேலாம் ஒரு மாற்றம் வரல. அப்போ படிப்படியாக முன்னேறணும்னு நினைங்க. அதே போல் ஒரு பிரச்சனையை நான் உடனே முடிச்சுட்டு வெளியே வரணும்னு நினைக்காதீங்க. அந்த பிரச்சனை எப்போ முடியணும்னு அதுக்கு தெரியும். அதனால் அது வரைக்கும் நீங்களும் அதோடு பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. இல்லை நான் உடனே முடித்து அதை தீர்த்துடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த பிரச்சனை உருவாயிடும். அதனால் இந்த பிரச்சனை தெரியாத பேய்க்கு தெரிஞ்ச பேய் எவ்வளோ தேவலான்னுவாங்க. அதே போல் இந்த பிரச்சனை எப்படி நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியுதுல்ல, இதை எப்படி சரி பண்ணிக்கலான்றதை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. அதை விட்டுட்டு புது பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கப்புறம் அதை எப்படி சரி பண்ணணுன்ற எண்ணம் வரும். இதை சரியாக கொண்டுகிட்டே போங்க, உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறிடும். ஒரு முடிவுக்கு உடனே வந்துடுவேன், உடனே வெற்றி பெற்றுடுவேன், உடனே மாறிடுவேன், உடனே உயர்ந்த இடத்துக்கு போயிடுவேன் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு பலகீனம் ஏற்பட்டுடும்.
படிப்படியாக மாறட்டும்னு நினைங்க. மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாகவே இருக்கும். அது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அது உங்களை விட்டு போகாது. அந்த புரிதல் இருந்தாலே போதுங்க, கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ நிச்சயமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக அமையுது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய தருணத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க. இதை சரியாக நீங்களும் அதற்கு தகுந்தாற் போல மாற்றி அதை உங்களுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க.